YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு மேஷ ராசியில் இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இடப்பெயர்ச்சி அடையக்கூடிய குரு என்ன மாதிரி பலன்களை கொடுக்குறார் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். தனுசு ராசிக்கு இரண்டாம் வீடான குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம், இந்த வீட்டை வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய ஒன்பதாவது பார்வையால் பார்க்கப்படுறார். இந்த பார்வையால் நமக்கு கிடைக்க போகிற பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது குடும்பத்தில் மதிப்பு மரியாதை அப்படின்றது உயரும். அதே சமயத்தில் சமூகத்திலும் பொறுப்புகள்லாம் நமக்கு கிடைக்கும். இன்னும் மரியாதைக்கு கூட போகிற ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். தனஸ்தானம் அப்படிங்கிற காரணத்தினால பண வரவுகள் சீராக வர்றதை நீங்கள் கண்கூடாக பார்க்க போகிறீங்க. இது நாள் வரைக்கும் பணம் வருது எடுத்து வைக்கவே முடியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் சேவிங்ஸு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இப்போ தொடர்ந்து வரப்போகுது. தனஸ்தானத்தில் குருவுடைய பார்வை வர்ற காரணத்தினால புதிய வேலை வாய்ப்புகள் வரத்துக்குண்டான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். செய்ய தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய யுக்திகளை கையாண்டு அவங்க தொழிலை வந்து முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகிறதுக்குண்டான ஒரு தன்மையும் ஏற்படும். சமூகத்தில் நல்ல அந்தஸ்து உயரக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்துக்குள்ள புதிய புதிய நல்ல விஷயங்கள், சுப காரியங்கள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் உருவாகிறது. அதே மாதிரி உறவினர்கள் கூடும் வண்ணம் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கலந்துக்கிற வாய்ப்பும் ஏற்படும். வேலை பார்க்குறவங்களுக்கு வேலையில் பதவி உயர்வு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைச்சி வரவுகள் சீராகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. தன லாபம் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. ஆறாம் வீடு நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசியை குறிக்குது. இந்த இடத்துல குருவுடைய அமர்வு இருக்குது. குருவுடைய அமர்வு பலன்கள் பெருசாக கொடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறது பிருகுநந்தி நாடி முறை அப்படிங்கிறதுனால இந்த முறை பிரகாரம் பார்க்கும்பொழுது அமர்ந்த இடத்துக்கும் அதே பலன்கள் உண்டு. இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு நோய் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால நோய் ஸ்தானத்தில் குரு அமர்வு நமக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய நோய் என்னன்னே தெரியாமல் எது பண்ணாலும் சரியாகவே மாட்டேங்குது, ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேள்விக்குறியாகவே போய்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு நல்ல தீர்வுக்கு வரப்போகிற காலம் அப்படின்னு சொல்லலாம். வேறு மாற்று மருந்துகள் உபயோகப்படுத்தி அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரத்துக்குண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு நரம்பு பிரச்சனைகள் போயிட்டே இருந்திருக்கும், சிலருக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் போயிட்டுருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க போகிற நாள் அப்படின்னு சொல்லலாம். எதிரி ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு வந்து கூட இருந்தே நம்மளை போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள்லாம் நம்மக்கிட்ட இருந்து விலகி போகிறதுக்கு உண்டான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். சுபருடைய அமர்வு அப்படின்னு பார்க்கும்பொழுது நெகட்டிவான விஷயங்கள்லாம் நம்மக்கிட்ட இருந்து ஓடி ஒளிஞ்சிக்கும். இந்த ஒரு விஷயமே பெரிய நல்ல விஷயமா இருக்கும். இது நாள் வரைக்கும் போராடிக்கிட்டு இருந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரப்போகிறோம், அது ஒரு விஷயம். பேச்சில் கொஞ்சம் சுதாரிப்பு தேவை. சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறதுனால ஒரு பிரச்சனை போனாலும் சர்க்கரை அளவை சரி பார்த்துக்கணும். சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய வீட்டில் குரு வந்து பகை வீட்டில் தான் உட்கார்றாரு. அப்படி இருந்தாலுமே சுபமான பலன்கள் இருந்தாலும் சர்க்கரை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மெத்தனம் காட்டாதீங்க. அடிக்கடி போய் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சர்க்கரை அளவு கொஞ்சம் அப் அண்ட் டவுனில் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய ஐந்தாவது பார்வை படுது. ஐந்தாம் பார்வை ஜீவனஸ்தானத்தில் விழும்பொழுது அது மிகப்பெரிய பலன்களை கண்டிப்பாக கொடுத்தே தீரும்.
எப்பயுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் அது வந்து கை கூடுறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். வேலையில் ஒரு மாற்றம் வரணும், புதிய வேலை கிடைக்கணும், பதவி உயர்வு வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பான முறையில் இந்த குரு பெயர்ச்சி நமக்கு கொடுத்தே தீரும். அடுத்து வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு கண்டிப்பான முறையில் அந்த சொத்து சுகம் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் வாகனங்களை புதுப்பிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகள் அப்படின்றது உண்டு. செய் தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப வருஷமாக செய் தொழில் முடக்கமாகவே போய்கிட்டு இருக்கு, ஒரு முடிவுக்கே வர முடியல, அதை எடுத்து வச்சுட்டு வேலைக்கே போயிடலாமா இல்லைன்னா கண்டினியூ பண்ணலாமா அப்படின்ற மாதிரியே தாட் போயிட்டே இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட நபர்களுக்கு இப்போ செய் தொழில் விருத்தி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு, புதிய முதலீட்டாளர்கள்லாம் நமக்கு கிடைப்பாங்க. அதே சமயத்தில் தொழிலை நல்ல லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. வரவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கர்மஸ்தானத்தில் குருவோட பார்வை விழுது அப்படின்னு சொன்னாலே வரவுகள் சீராக வரதை கண் கூட பார்க்கலாம். உறுதி செய்யப்பட்ட வருமானம் அப்படின்னு சொல்லலாம். கடன் வாங்கியிருக்கிறதெல்லாம் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நமக்கு சுபருடைய பார்வை கர்மத்தில் விழும்பொழுதே நம்மளுடைய கர்மம் நல்ல கர்மமாக மாறுது அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கலாம். பன்னிரெண்டாம் வீடு விரயஸ்தானம். இந்த விரயஸ்தானத்தை வந்து பார்த்திங்கன்னா குரு தன்னோட ஏழாவது பார்வையால் பார்க்குறாரு. ஏழாவது பார்வையால் பார்க்கப்படுறதுனால செலவுகள் குறையும். அதாவது மருத்துவ செலவு செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்குலாம் அந்த மருத்துவம் சார்ந்த செலவுகள் குறைய போகுது அப்படின்னுலாம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு உண்டான தன்மையை ஏற்படுத்திக்கணும். வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, நீங்கள் சொத்து சுகம் வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கான முயற்சிகளை ஈடுபட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சம்பாத்தியம் பண்ணிவிட்டு எவ்வளோ பண்ணாலும் நம்மளால் வந்து பணத்தை எடுத்தே வைக்க முடியல அப்படின்ற ஒரு நிலைமையில போய்கிட்டே இருக்கும். அந்த விஷயம் மாறி இப்போ சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு செலவுகளை நீங்கள் ஜாயின் பண்ணிப்பீங்க. அதாவது அதுவும் ஒரு செலவு தான். மாதம் சேர்த்து வைக்கிறீங்கனாலும் அது ஒரு செலவு கணக்கில் தான் உங்களுக்கு எழுதி வைக்கணும். அதனால் இது நாள் வரைக்கும் வந்து செலவு கைமீறி போய்கிட்டு இருந்தது போக சேர்த்து வைக்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் உருவாக போகுது. இதுக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு இல்லாமல் தொழில் விருத்தியும் இருக்குது, அதே சமயத்தில் நமக்கு பணம் சேர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்குது. பன்னெண்டில் குரு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நம்ம எப்பயுமே நன்மைகள் பல நடக்கும் அப்படின்றத எழுதி வச்சுக்கணும். வீட்டில் சுபகாரியங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா, திருமணம் சார்ந்த விஷயங்கள் செய்யணும்னா கண்டிப்பான முறையில் இந்த சமயத்தில் செஞ்சுக்கோங்க. சுப விரயங்கள் நம்ம செய்யும் பொழுது நமக்கு பெருசாக நமக்கு நஷ்டங்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு வழிவகை செஞ்சு கொடுத்துரும். அதே மாதிரி கோவிலுக்கெல்லாம் போயிட்டு நம்ம நேர்த்தி கடன்களை செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணவங்க நிச்சயமாக இந்த தடவை போயிட்டு அதை நேர்த்தி கடன்கள்லாம் செஞ்சு முடிச்சிருங்க. பன்னெண்டில் குரு பார்வை வருது அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து இந்த மாதிரி நேர்த்தி கடன்கள்லாம் முடிச்சிட்டோம்னா சுப பலன்கள் அதிகமாகத கண்கூடாக பார்க்கலாம். அதே மாதிரி பன்னெண்டாவதுல விரயஸ்தானத்தில் குரு பார்வை இருக்கிற இந்த சமயத்தில் ப பிள்ளைகளை படிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பணும்னு பிளான் பண்ணிங்கன்னா நிச்சயமாக அந்த பிளான் சக்ஸஸ் ஆகும். வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணவங்களுக்கும் அந்த முயற்சிகள் கை கூடுறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. உங்களுடைய பிறப்பு கட்டத்தில் ராசி கட்டத்தை எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த நான்கு ராசிகளில் என்ன கிரகம் உட்காந்துருக்கு அப்படின்னு பார்த்து அதற்கான பலன்களையும் பார்த்துடலாம். சூரியன் உட்காந்துருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசு சார்ந்த விஷயங்கள், அப்பா கிட்டேருந்து வர வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் உட்கார்ந்து இருந்ததுன்னா சில சமயம் நல்ல மாதிரியான மனநிலைமை இருக்கும், சில சமயத்தில் கொஞ்சம் நெகட்டிவ் தாட்ஸ் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் இருக்கும் பொழுது கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கும், மோட்டிவேஷன் தேவைப்படும். நல்ல நண்பர்களோடு பேசி உங்கள் மைண்டை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. செவ்வாய் இருக்க பெற்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் விருத்தியும் ஏற்படும். அதே சமயத்தில் வண்டி வாகனங்கள் புதுசாக மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். புதன் இருக்க பெற்றால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறிவு ஆற்றல் கூடும். அதே சமயத்தில் படிப்பு மேலே ஆர்வம் கூடும். மாணவர்கள் நல்லா படிக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குரு இருக்க பெற்றால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுய முயற்சிகள் அதிகமாக இருக்கும். ஒரு ஒரு விஷயத்தையுமே வந்து தோல்வின்னு பின்னாடி வராமல் தீர்க்கமாக யோசித்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான உத்வேகம் கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிரன் இருக்க பெற்றால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. கல்யாண தடைகள் தீரும், வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நகைகள்லாம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சனி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். செய் தொழில் விருத்தி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. அதே சமயத்தில் உங்களுக்கு ராகு இருக்குது அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன கோளாறுகள் வரலாம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. ஹிடன் வருமானங்கள் வரத்துக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. கேது இருக்குது அப்படின்னா ஆன்மீக தேடல்களுக்கு ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகமான விஷயங்கள் மேலே ரொம்ப ஈடுபாடு அதிகமாகும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் தேடல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு தோணும். நீங்கள் அந்த மாதிரியான கோவில் குளத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி அப்படின்னு வரும்பொழுது சுபகிரகங்கள் பெயர்ச்சி அடையும் பொழுது கண்டிப்பான முறையில் நம்ம குலதெய்வத்தை மறக்காமல் கும்பிட்டே தீரணும். நீங்கள் கோவில்களுக்கு போய் டெய்லி கும்பிட்டாலும் சரி, இல்லை மாதத்தில் ஒரு நாள் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, நீங்கள் மாதத்தில் ஒரு நாள் வீட்டில் கண்டிப்பாக படையல் போட்டு சாமியை கும்பிட்டே தீரணும். அப்படி பண்ணுற பட்சத்தில் எப்பேற்பட்ட ஜாதக கட்டங்களில் வந்து நெகட்டிவாக இருந்தாலும் குலதெய்வம் வந்து நம்ம தொடர்ந்து கும்பிடுற பட்சத்தில் நல்ல பலன்கள் நம்ம கண்டிப்பான முறையில் கொடுப்பாங்க. அதனால் படையல் போட்டு ப வழிபடுறதை பழக்கப்படுத்திக்கோங்க. அடுத்து பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முனீஸ்வரரோட வழிபாடு பண்ணுங்கள். முனீஸ்வரரோட வழிபாடு பண்ணும்பொழுது இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் உங்களுடைய தடைகள் எதுவுமே இல்லாமல் நல்ல முறையில் மேலுக்கு வர்றதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் மகர ராசிக்கான பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.